வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல thiruchendhur mahimai சிறப்பு மற்றும் தோஷம் போக்கும் ஞான குருவாக விளங்குகிற முருகப்பெருமான் மற்றும் தெய்வயானி திருக்கல்யாணம் பற்றி நம்ம முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அசுரர்களை வதம் செய்வதற்கு முன்னால, அதாவது அசுரர்களை வதம் செய்து அழிப்பதற்கு முன்னால முருகப்பெருமானுக்கு வந்து குரு பகவான் என்ன செய்தாராம், அசுரர்களை பற்றி அவர்களுடைய வரலாற்றை மற்றும் கதையை பற்றி விளக்கியுள்ளாராம். முருகப்பெருமானுக்கு குரு பகவான் வந்து அசுரர்கள் வந்து அவர்களை பற்றிய விவரம் முழுவதையும் வந்து முருகப்பெருமானுக்கு தெரிவித்தாராம். அதாவது அது எப்போ அப்படின்னா, அசுரர்களை அழிப்பதற்கு முன்னால, வதம் செய்வதற்கு முன்னால அவர் முருகப்பெருமானுக்கு அனைத்து விஷயமும் அசுரர்களை பற்றிய முழு விவரத்தையும் வந்து முருகப்பெருமானுக்கு தெரிவித்தாராம். அதனால திருச்செந்தூர் வந்து குரு தலமாக கருதப்படுகிறது. திருச்செந்தூர்னாலே குரு ஸ்தலமாக கருதப்படுகிறது. இப்போ பிரகாரத்துல பார்த்தோம்னா, அதாவது திருச்செந்தூர்ல பிரகாரத்துல பார்த்தோம்னா மேதா அப்படின்ற ஒரு மலை இருக்குங்க. அந்த மலையில நான்கு ஆசனங்கள் மீது வந்து அமர்ந்திருக்கிறார். இவருக்கு பின்புறம் பின்புறம் புறம் அதாவது பின்புறத்தில் உள்ள கல்லால மரத்தில் வேதங்கள் வந்து கிளி வடிவில் இருக்கின்றது. இப்போ திருச்செந்தூர் முருகனை நம்ம வந்து வணங்கினால் குருவினால் உண்டாகும் தீமை குறையும். குருவினால் எந்த தீமையும் நமக்கு அண்டாது. ஏனென்றால் திருச்செந்தூர் வந்து முருகன் வந்து ஞான குருவாக அருள் புரிகிறார். திருச்செந்தூர் நம்ம போனாலே நமக்கு வந்து வெற்றி நிச்சயம்ங்க. அது மட்டும் இல்லைங்க, திருச்செந்தூர்ல முருகப்பெருமான் வந்து ஞான குருவாக அருள் புரிகிறார். ஏனென்றால் அசுரர்களை வந்து அவர் வதம் செய்வதற்கு முன்னால வந்து குரு பகவான் வந்து அசுரர்களை பற்றி முழு விவரம் வந்து முருகப்பெருமானுக்கு தெரிவித்தார் இல்லையா, எல்லாமே கூறியுள்ளார், வரலாற்றையே கூறியுள்ளார். அதனால அந்த திருச்செந்தூர் வந்து நமக்கு முருகப்பெருமான் வந்து ஞான குருவாக அருள் புரிகிறார். அதனால நம்முடைய தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் திருச்செந்தூர் போனாக்கவே நமக்கு நீங்கும் என்பது ஐதீகம். தோஷம் போக்கும் ஞான குருவாக முருகப்பெருமான் திருச்செந்தூரில் வீற்றிருக்கிறார். அதனால எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ திருச்செந்தூர் போய் முருகப்பெருமானை தரிசிக்கலாம். மற்றும் வந்து ஏற்கனவே நிறைய பேர் திருச்செந்தூர் போயிருப்பீங்க, உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும். திருச்செந்தூர் போயிட்டு வந்தாலே நம் வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். மற்றும் வந்து தடைப்பட்ட எந்த காரியம் இருந்தாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும். முருகப்பெருமானுடைய அருள், அவருடைய கடைக்கண் கடாட்சம் நமக்கு இருந்தாலே போருங்க, அனைத்து தீவினையும் நீக்கி நமக்கு வெற்றியை உண்டு செய்வார் முருகப்பெருமான். அதனால நாம திருச்செந்தூர் போகாதவங்க வந்து திருச்செந்தூர் ஒரு நாளைக்கு எல்லாரையும் குடும்பத்தோட திருச்செந்தூருக்கு போயிட்டு வாங்க. இப்போ வந்து தெய்வ யானை திருக்கல்யாணத்தை பற்றி நம்ம இன்னைக்கு இப்போ பார்க்கலாம். முருகப்பெருமான் வந்து போர்ல ஜெயித்து வெற்றி பெற்றார். இந்த வெற்றி பெற்றதற்கு காரணமாக இந்திரன் என்ன செய்தாராம், அவருடைய மகளை தெய்வ யானையை வந்து முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து கொடுத்தாராம். அது மட்டும் இல்லைங்க, தேவ மயிலாகவும் மாறி சேவை செய்தாராம். எவ்வளவு அற்புதம் பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, இவர்களது திருமணம் வந்து முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் நடந்தது. அதாவது முருகப்பெருமான் தெய்வ யானை கல்யாணம் வந்து திருப்பரங்குன்றத்தில் வந்து நடைபெற்றது. அதாவது சூரனை ஆட்கொண்ட தலம் என்பதால் திருச்செந்தூர்ல வந்து கந்த சஷ்டிக்கு மறுநாள் மறுநாள் வந்து முருகன் தெய்வ யானை திருக்கல்யாணம் நடக்குமாங்க. இதற்கு முன்னதாக மனம் புரிய வேண்டி தவம் இருக்கும் வைபவமும் அங்கு நடைபெறுமாங்க. மற்றும் நிச்சயதார்த்த வைபவமும் நடக்கும். நள்ளிரவில் திருக்கல்யாணம் நடக்கும். ஆக மொத்தத்துல திருச்செந்தூர் போனோம்னா நமக்கு தோஷங்கள் நீங்கும். தோஷம் நீக்கும் ஞான குருவாக முருகப்பெருமான் அங்கு வீற்றிருக்கிறார். மற்றும் தெய்வ யானை திருக்கல்யாணம் வந்து திருப்பரங்குன்றத்துல நடக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். மற்றும் வந்து திருச்செந்தூர்லேயே வந்து சூரனை வதம் செய்தார் இல்லையா, அதனால வதம் செய்த தலமாக கருதப்படுவதால் கந்த சஷ்டிக்கு மறுநாள் வந்து முருகன் தெய்வ யானை திருக்கல்யாணம் நடக்குங்க. அதுக்கு முன்னாடி அதாவது மனம் புரிய வேண்டி தவம் இருக்கும் வைபவமும் நடக்கும், நிச்சயதார்த்த வைபவமும் அங்கு திருச்செந்தூர்ல நடக்குங்க. கோலாகல விழாவாக திருச்செந்தூரில் நடக்கும். அற்புதம்ங்க. முருகப்பெருமானின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்துல தெய்வ யானை, முருகப்பெருமான் தெய்வ யானைக்கு திருக்கல்யாணம் நடக்கும். அற்புதமான வைபவத்தை நாம் அனைவரும் வந்து கண்டு களிக்கணும்னு நமக்கு தோணும். போகிறவங்க, அதாவது போகும் வாய்ப்பு இருக்கிறவங்க போய் முருகப்பெருமானை தரிசனம் செய்து வந்திருப்பீர்கள். மேலும் வந்து வீட்டிலேயே இருந்து நம்ம முருகப்பெருமானை நம்ம மனதார நினைத்து வேண்டி நாம் முருகப்பெருமானின் திருக்கல்யாணத்தை நம்ம வீட்டிலிருந்தே மனக்கண்ணில் கண்டு நாம் அனைவரும் களிப்போம். மேலும் வந்து நம்ம கண்ணாடிக்கு அபிஷேகம் அப்படின்றது வந்து ஷார்ட்ஸில் போட்டிருப்பேங்க நான். அதாவது ஜெயந்திநாதர் என்ன செய்வாராம், சூரனை சம்ஹாரம் செய்த பிறகு பிரகாரத்தில் உள்ள மகாதேவர் சன்னதிக்கு எழுந்தருளுவாராம். அப்போது சுவாமியின் எதிரில் கண்ணாடி இருக்குமா, வைக்கப்படும். அதில் தெரியும் ஜெயந்திநாதரின் பிம்பத்திற்கு அபிஷேகம் நடக்கும். அதாவது கண்ணாடியில தெரிகின்ற முருகப்பெருமானின் பிம்பத்திற்கு வந்து அபிஷேகம் நடக்குமாம். இதை சாயா அபிஷேகம் என்று கூறுவார். அதாவது சாயா அப்படின்னா நிழல் என பொருளுங்க. போரில் வெற்றி பெற்றார் இல்லையா முருகப்பெருமான், வெற்றி பெற்ற முருகனை வந்து குளிர்விக்கும் விதமாக இந்த அபிஷேகம் நடக்குமாங்க. இதை முருகனே வந்து கண்ணாடியில் கண்டு மகிழ்வதாக ஐதீகம். கண்ணாடியிலேயே முருகப்பெருமான் தன்னுடைய நிழலை பார்த்து அதற்கு அபிஷேகம் செய்வதை வந்து கண்டு களிப்பாராம் அப்படின்ற ஒரு ஐதீகம்ங்க. இதன் பின் முருகன் என்ன செய்வாராம் வந்து சன்னதிக்கு திரும்புவாராம். இத்துடன் சும சூரசம்ஹார வைபவம் வந்து நிறைவடையும். இதோட வந்து சூரசம்ஹார வைபவம் வந்து நிறைவடையும். கண்ணாடிக்கு அபிஷேகம் அப்படின்னு இதுதான் நம்ம சொல்லுவோங்க. நம்ம நம்ம வீடியோவில் நம்ம இன்னைக்கு என்ன பார்த்தோம்னா, தோஷம் போக்கும் ஞானகுரு முருகப்பெருமானை நம்ம பார்த்திருக்கிறோம். மேலும் வந்து தெய்வ யானை திருக்கல்யாணத்தை பற்றி நம்ம முழு விவரமாக பார்த்தோம். மேலும் வந்து கண்ணாடிக்கு அபிஷேகம் அதை பற்றி நம்ம பார்த்தோம். கண்ணாடிக்கு அபிஷேகம் அப்படின்னா என்ன, எந்த இடத்துல நடக்கும், எதற்காக நடத்தப்படுகிறது, யாருக்கு நடத்தப்படுகிறது அப்படின்றதையும் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். அற்புதமான வீடியோங்க இது, எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்க. அதாவது தெரியாதவங்க இதன் மூலம் தெரிந்து கொள்ளட்டும். மற்றும் வந்து முருகப்பெருமானுடைய விவரங்களை, அதாவது செய்திகளை நம்ம கேட்க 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 நமக்கு நல்லது நடக்கும். அதாவது பகவானுடைய வரலாறு, பகவானுடைய செய்திகளை நம்ம கேட்குறோம் இல்லையா, வீடியோக்களை பார்க்குறோம், கேட்குறோம் இல்லையா, இதெல்லாமும் வந்து நமக்கு வந்து நன்மை பயக்கும். அதனால் நிறைய உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். அதாவது மேலும் நிறைய வந்து வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோங்க. அதாவது டிவோஷனல் பாடல்கள், முருகன் பேரில் பாடல்கள், திருப்புகழ், திருவாசகம் அதெல்லாம் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோங்க. போய் பார்த்து அந்த பாடல் கூடவே நீங்கள் பாடி பாடலெல்லாம் நீங்கள் கற்றுண்டு பாடலாம். மிகவும் அற்புதமான பாடல்ங்க. ராகமும் நல்லாயிருக்கும், வேர்டிங்ஸும் ரொம்ப ஈஸியாக எளிமையாக நம்ம மனதில் பதியும். பாட பாட நமக்கு ராகம் வரும். மற்றும் வந்து எந்த நாட்களில் என்ன விளக்கு ஏற்றுவது, என்ன அபிஷேகம் செய்வது, எப்படி அபிஷேகம் செய்வது, என்னென்ன பூஜை செய்வது அப்படின்றது எல்லாம் நான் வீடியோவில் அப்லோடு பண்ணியிருக்கோங்க. போய் பார்த்து பலனடைவீர்கள். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் ஆல் இன் ஒன் ஜோன் அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.